இப்போ நம்ம எந்த ஜபத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் ஏறெடுக்கப்படுகிற ஒரு ஜபம் அதாவது இந்த ஜபம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணக்கூடாத ஜபம் இது வரைக்கும் ஜபம் எப்படி பண்ணணும் எத்தனை விதமான ஜபங்கள் இருக்கு எப்பப்பெல்லாம் ஜபம் பண்ணணும் ஜபத்தினுடைய பலன்கள் என்ன எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் இப்போதான் முதல் முதலாக ஒன்று பார்க்குறோம் பண்ணக்கூடாத ஜபம் சிம்சோன் பண்ணது பண்ண வேண்டிய ஜபம் தாவீது பண்ண வேண்டிய ஜபம் ஆனால் இங்கே பண்ணக்கூடியதான ஒரு ஜபம் நாம் வாழ்க்கையில் பண்ணக்கூடாத ஒரு ஜபம் என்ன ஜபம் அப்படின்னு கேட்டால் ஒன்றாவது வசனம் எசைகே ராஜா வியாதிப்பட்டிருக்கிறார் வியாதி பட்டிருக்கும் போது ஆண்டவர் ஏசையா தீர்க்கதரிசி அனுப்பி அவன் மறித்து போவான் என்று சொல்லுகிறார் அப்பொழுது எசைகே ராஜா சுவர்புறமாக திரும்பி அழுகிறான் அதை சொல்லிட்டு ஏசையா அவன் வீட்டு அரண்மனையோடைய முற்றத்தை கூட தாண்டலை அதுக்குள்ளேயே ஆண்டவர் சொல்றாரு அவன் பண்ண விண்ணப்பத்தை நான் கேட்டேன் நீ போய் அவனுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்தை சேர்த்து கொடு அப்படின்னு சொல்றாரு இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராஜா விண்ணப்பம் பண்ணினான் மிகவும் அழுதான் அப்படின்னு மூணாவது வசனத்தில் இருக்கு எதற்காக அழுதாரு அப்படின்னு கேட்டா அவருக்கு சாவரத்துக்கு விருப்பம் இல்லை சாக விருப்பம் இல்லாததுனால அவர் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி விண்ணப்பம் பண்றார் கர்த்தரும் அந்த விண்ணப்பத்தை கேட்டுக்கிறாரு உடனடியாக அவனுக்கு ஒரு பதில் கொடுத்து பதினஞ்சு வருஷத்தை சேர்த்து கொடுக்குறாரு இப்போ இந்த ஜபம் பண்ணக்கூடாத ஜபம் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்ன உடனே இப்போ கேட்குற எல்லாருக்குமே இது என்ன பண்ணக்கூடாத ஜபம் இதுதான் பண்ண வேண்டிய ஜபம் ஏன் நம்ம எல்லாருமே இந்த ஜபத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஒரு மரண தருவாய் வரும்பொழுது அது நமக்கோ அல்லது நம்ம கூட இருக்கிறவர்களுக்கோ விரும்பப்பட்டவர்களுக்கோ நேசிக்கிறவர்களுக்கோ இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம என்ன விரும்புகிறோம் அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் காலம் நம்ம கூட இருக்கணும் நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் அதான் நான் சொல்லுவேன் சிலர்லாம் விளையாட்டாக சொல்லுவாங்க உங்களோட இருக்கிறதுக்கு பெசாம செத்து தொலைலாம் அப்படிம்பாங்க சரி வரீங்களான்னு கேட்கலான்னா யாரும் சாக மாட்டாங்க ஏன்னா சாகிற ஆசை யாருக்குமே வராது எல்லாருக்குமே எத்தனை வருஷம் கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்கணும் இன்னும் கொஞ்சம் நாள் உயிரோடு இருக்கணுங்கிற ஒரு ஆசை உண்டு ஆனால் ஒரு சில பரிசுத்தவானங்களுக்கு வேதாகமத்தில் அந்த ஆசை கிடையாது பவுல பார்த்தீங்கன்னா நான் போகிறதுக்கு பிரயாசப்படுறேங்கிறார் என்னை சீக்கிரம் விட்டுட்டிங்கன்னா நான் போயிடுவேன்ங்கிறார் நான் தேகத்தில் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அதனால இருக்கிறேன் அப்படிங்கிறார் பேத சொல்றாரு நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது அப்படிங்கிறார் ஏசு முன்பதாகவே சொல்கிறார் என்னை சீக்கிரமாக கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டம் இருக்கு சாக ஆசைப்படாத கூட்டம் நம்ம சாக ஆசைப்படணுமா சாக ஆசைப்பட சொல்லலை மரணம் வரணும்னு நம்ம விரும்பலை பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் புதிய ஏற்பாட்டு கதை வேற அதை விட்டுருவோம் அதை பற்றி பின்னாடி பார்ப்போம் ஆனால் இங்கே எஸ்ஐ ராஜா பண்ண ஜபம் ஏன் தப்பு அதான் ரொம்ப முக்கியம் இப்போ ஆண்டவர் ஒரு பிறப்பை நியமித்தது போல ஒவ்வொருத்தருக்கும் இறப்பையும் நியமித்திருக்கிறார் இறப்பு என்பது இந்த பூமியை விட்டு கடந்து நாம் நித்தியத்துக்குள்ளே போவது எட்டனல் அது நித்திய வீடு என்று நாம் சொல்லுகிறோம் அது பாரடைஸ் பரதேசி என்று நாம் சொல்லுகிறோம் அப்படி போவதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த மரணம் வைக்கப்பட்டிருக்கிறது இந்த மரணம் வந்து கர்த்தருடைய டிசைன்லே கிடையாது அதை நம்ம படைக்கும் போது மரணமே கிடையாது பாவத்தின் விளைவு தான் மரணம் அதற்கு பிறகு மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டு விட்டது அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் பவுல் சொல்றாரு நாம் மரணம் அடைகிறது இல்லை நித்திரை அடைகிறோம் நமக்கு முடிச்சாச்சு நாம ரெஸ்ட் எடுக்க போறோம் எங்க போறோம் பாரடைஸுக்கு போகிறோம் பரதீசிக்கு போகிறோம் அங்கே போய் நாம் என்ன செய்கிறோம்னா ரெஸ்ட் எடுக்க போகிறோம்னு சொல்லுது அப்போ இந்த உலகத்தில் கர்த்தர் எனக்கு சில வருஷங்களை நியமித்து வைத்திருக்கிறார் அதாவது ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ முப்பது வருஷமோ முப்பத்தஞ்சு வருஷமோ அதுக்கு பரலோகத்துக்கு தான் தெரியும் இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஒரு காலம் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க ஆனால் கிரிக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது முப்பத்தஞ்சு மேக்ஸிமம் நாற்பதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுவாங்க அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க இராணுவத்தில் போனீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு சர்டன் கேட்டகரிக்கு இவ்வளோதான் வயசு அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு ஏஜ் அந்தந்த ஏ வேலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை ஆண்டவர் எந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு அனுப்புனாரோ அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்ச உடனே இந்த பூமியை விட்டு கடந்துருவோம் அது வரைக்கும் தான் நமக்கு இந்த உலகத்துல இந்த வேலை சம்பாத்தியம் குடும்பம் உறவுகள் எல்லாமே அதுக்காக கொடுக்கப்பட்டது அதாவது நாம் போகிற வரைக்கும் நம்ம இங்கே இருக்கிறதுக்கு எப்படி நாம் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் ஒரு உலக பிரகரணம் வேலை தேவை சம்பாதிக்கணும் ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி தான் பரலோகம் பார்க்குது அப்படி இருக்கும்போது என்னை கர்த்தரை அழைக்கிற காலம் வரும்போது நான் சந்தோஷமாக அவரிடத்துல போகணும் அதுவும் புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பழைய ஏற்பாட்டிலேயாவது அந்த பரிசுத்தவான்கள் மறித்தா அதாவது நீதிமான்களாக இருந்தாலும் சரி மறித்தால் மேல் பாதாளத்துக்கு தான் போனாங்க அவங்களுக்கு பேரடைஸ் வாக்குத்தத்தம் இல்லை அங்கே போகிறதுக்கு முடியாது யாக்கோபு அப்படிதான் சொல்றாரு என் ஆத்மாவை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள்னு சொல்றாரு இப்போ சங்கீதகாரம் சொல்லும் போது பாதாளத்தில் போய் என் படுக்கையை போட்டேங்கிறார் இப்படி இருக்கும் போது புதிய பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டதுனால நம்ம யாருமே பாதாளத்துக்கு போல நம்ம எல்லாம் பேரடைஸுக்கு போறோம் தேவனை சந்திக்க போறோம் நித்திய நித்தியமா சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க போறோம் அப்படி இருக்கும்போது இந்த மரணத்தை நாம் சந்தோஷமாய் வரவேற்க வேண்டும் ஆனா இன்னைக்கு என்ன இருக்குது எசேக்கியா துக்கப்பட்ட மாதிரி எனக்கு கொஞ்சம் வருஷத்தை சேர்த்து கொடுங்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஊழியக்காரங்களெல்லாம் மரணம் அடைகிற நேரம் வரும்போது அவங்கள போய் கத்தி கதறி எப்படியாவது சேர்த்து கொடுங்க வருஷத்தை சேர்த்து கொடுங்கன்னு கேட்குறாங்க இந்த எசேக்கியாவோட வாழ்க்கையில இவன் வருஷத்தை சேர்த்து வாங்கினதுனால ரெண்டு பின்விளைவுகள் இருந்துச்சு என்ன ரெண்டு பின்விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது பின்விளைவு இந்த எசேக்கியாவுக்கு பதினஞ்சு வருஷம் சேர்த்து கொடுத்த பிறகுதான் அவனுக்கு இஸ்ர மோசமான ஒரு ராஜா பிறக்கிறான் நீங்க கவனிச்சு பாருங்க ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் எசைக்கியா தன் பிதாக்களோடு கூட நித்திரை அடைந்த பின் அவன் குமாரனாகிய ஆகிய மனாசே அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் மனாசே ராஜாவாகிற போது பன்னிரண்டு வயதாக இருந்து நல்லா கவனிச்சு கொள்ளுங்க பன்னெண்டு வயசு அவனுக்கு அப்படின்னா அவன் எப்போ பிறந்திருக்கணும்னா இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள தான் பிறந்திருக்கணும் ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்த அவன் ராஜாவானா பதினாறு வயசு பதினேழு வயசு இருந்திருக்கணும் இப்போ பன்னெண்டு வயசுன்னு இருக்கு ஆனால் இந்த மனாசே தான் இஸ்ரவேலிலேயே மோசமான ராஜா ஒரு மோசமான ராஜாவுக்கு ஆண்டவர் எக்ஸாம்பிளை யாரை சொல்லுவார் பைபிளில் கேட்டீங்கன்னா மனாசையை தான் சொல்லுவார் இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசம் கர்த்தர் உன்னை எடுக்கிற காலத்தில் நீ போகணா உன் பின்னால் ஒரு மோசமான சந்ததி ஒன்று உருவாகும் சில துக்கமான காரியங்களை உன் கண்கள் பார்க்க வேண்டி இருக்கும் கர்த்தர் உன்னை எடுக்கும் போது நீ போயிட்டினா சந்தோஷத்தோடு கூட நிம்மதியோடு கூட போக முடியும் இந்த மாதிரி நிறைய பரிசுத்தவான்கள் அனுபவித்ததை நாம் பார்த்திருக்கிறோம் கர்த்தர் அழைக்கும் போது போகாம கத்தி கதறி நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நிலமா இருக்குமேனு கேட்டு வாங்கி அதற்கு பிறகு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதற்கு பிறகு நிலைமை என்ன தெரியுமா அவங்களே ஆண்டவரே போதும் என்னை எடுத்துருங்கப்பாங்கிற நிலைமைக்கு வந்துடும் யாரெல்லாம் உங்களுக்காக ஜோம் பண்ணானோ இன்னும் ஒரு பத்து வருஷம் எங்க ஊழியக்காரருக்கு சேர்த்து கொடுங்கன்னு அவங்களே கடைசியில இவர் எடுத்துருங்கப்பாங்கிற அளவுக்கு வந்துடும் நிலைமை மோசமா போயிடும் கர்த்தர் எடுக்கும் போது போயிடணும் அதான் நல்லது இல்லாவிட்டால் இந்த மாதிரி ஒரு மோசமான சந்ததி பிறக்கும் அல்லது நம்ம மோசமான காரியங்களை நம் கண்கள் காண வேண்டி வரும் அதுக்கு தான் வசனம் தெளிவாக சொல்லுது தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார் ஏசாயி ஐம்பத்தி ஏழு ஒன்று சொல்லுது அந்த தீங்கு நாட்கள் நம் கண்கள் பார்க்கக்கூடாது ஆண்டவர் அதுக்காக தான் முன்னாடியே எடுக்கிறார் ஆண்டவர் நம்ம மேலே அக்கறை உள்ளவராக இருக்கிறார் ஏதோ ஆண்டவர் வந்து நம்மளை வேதனைப்படுத்தி மரணத்தை எடுத்துக்கிறாருன்னா ஆண்டவர் என்னமோ நம்ம மேலே கோவப்பட்டு வாடா நீ நறக்கத்துக்குன்னு கூட்டு போறேன்னா சொல்லலை இதுக்கு மேலே இந்த பூமியில் இருந்த உனக்கு கஷ்டம் நீ பார்க்க கூடாததெல்லாம் பார்க்க வேண்டி வரும் ஆகவே நீ எங்கட வந்துரு இப்ப எப்படி நிம்மதியா இருக்கியோ அதே நிம்மதியோட பரலோகத்துல இரு அப்படின்னு தான் அந்த மரணம் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும் ரெண்டாவது இந்த பதினஞ்சு வருஷத்துல எஸ் பண்ண மிகப்பெரியதான இன்னொரு தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாபிலோன் காலக்குள்ள கூட்டிட்டு வருவான் கூட்டிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில் உள்ள எல்லா காரியங்களையும் திறந்து காட்டுவான் அத்தனையும் காட்டி அவர்கள் பார்த்து விருந்து வச்சு அனுப்பி விட்டுருவான் அனுப்பிவிட்ட போது ஏசாயா தீர்க்க தரிசி கேட்பாரு எசேக்கியாவை நோக்கி இப்போ நீ என்ன பண்ண பதினஞ்சாவது வசனம் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான் அதற்கு இசைக்கியா என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள் என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பிக்காத பொருள் ஒன்றும் இல்லை என்றான் அதற்கு ஏசாயா எசக்கியாவை நோக்கி இதோ நாட்கள் வரும் அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததில் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் இந்த சாபத்துக்கு காரணம் எசேக்கியா அந்த பதினஞ்சு வருஷம் இருந்தது எழுபது வருஷம் இஸ்ரவேலர்கள் பாபிலோட அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தார்கள் அதாவது நெகமியா பீரியடு நம்ம எஸ்தரு முர்தேகாய் தானியல் சாத்ராக் மேஷாக் காபேத் நெகு நம்ம சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இந்த எழுபது வருஷத்துக்காரங்க இந்த எழுபது வருஷ உபத்திரவத்திற்கு எது அடித்தளம் அமைத்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எசேக்கியா இவங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டினது அதான் ஆண்டவர் சொல்கிறாரு நீ வரும்போது என் கூட வந்துட்டீனா உனக்கு நல்லது இல்லைன்னா உன் பொக்கிஷம் உன்னை விட்டு போகும் நீ எதை சேர்த்தியோ அதை இழக்க வேண்டி வரும் இது செய்த மதியனமான ஒரு காரியம் அதான் ரொம்ப இருக்கிறதுல ஒரு பிரச்சனை இந்த மதியனம் நான் நிறைய பேரை உயர்வா வச்சிருக்கும் போதே எடுத்துக்கிட்டு விரும்புவார் அந்த பேரோட புகழோட நல்ல நிலைமையோட எடுத்துட்டு போக விரும்புவார் நம்ம போக மாட்டோம் ஒன்னு நாம கத்தி கதறி ஆண்டவர்கிட்ட எனக்கு ஆண்டவரே ஜீவனை கொடுன்னு கத்துவோம் இல்ல நம்ம போறோம் முடிவு பண்ணாலும் கூட இருக்கிறவங்க விட மாட்டாங்க கத்தி கதறி எங்கள் அப்பாவை கொடுத்தாலே ஆச்சு எங்கள் அம்மாவை கொடுத்தாலே ஆச்சுன்னு கத்தி கதறி வாங்கிடுவாங்க ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் படுகிற பாடு அதற்கு பிறகு அவர்கள் லைஃப்பில் மதீனமான காரியங்கள் பல காரியங்களை செய்வார்கள் இப்படி நான் ஒரு சிலரை என் வாழ்நாளில் பார்த்துருக்கிறேன் இப்போ ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும் அப்படின்னா வியாதிப்பட்டவங்களுக்கு பண்ணக்கூடாதா மற்றவங்களுக்கு ஜோம் பண்ணக்கூடாதா கண்டிப்பாக ஜோம்னணும் சுகமாகணும் பண்ணணும் ஆனாலும் தேவ சித்தத்தை தாண்டி ஜோம் பண்ணக்கூடாது ஆண்டவர்கிட்ட சொல்லணும் ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இப்போ சின்ன வயசு இருக்கு ஒரு காலகட்டம் இருக்கு ஆண்டவர்கிட்ட ஜோ பண்றோம் சிறு பிள்ளைகள் கண்டிப்பா ஜோ பண்ணணும் ஆண்டவர் விரும்புற அதே நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும் ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த ஜீவனை எங்களுக்கு கொடுங்க அவங்க எங்களோட இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தான் ஆனாலும் எங்களோட இருக்கிறத விட உங்களோட இருக்கிறதா அவங்களுக்கு சந்தோஷம் நாம சும்மா ஆசையில கூப்பிட்டு எங்களோட இருங்க இருங்க இருங்கன்னு கூப்பிட்டுருவோம் அதுக்கப்புறம் அவங்க பெட்ரிட்டா இருந்து கஷ்டப்பட்டு பார்க்கறத பார்க்கும் நமக்கே தோணும் பெங்க போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு ஏன்னா நம்ம அவங்க மேலே வருத்தத்தில் இல்லை அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து அதெல்லாம் படக்கூடாதுன்னு ஆண்டவர் நல்லபடியா அவங்களை எடுக்க விரும்புவார் பல நேரங்களில் நாம் இந்த தப்பை செய்கிறோம் இந்த மரணத்தை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால வந்த வினை இதெல்லாம் இந்த மரணம் வந்து நம்ம பார்வைக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு துக்கமான ஒரு சம்பவமாகவும் மரணம் வந்து நம்மளை ஒரு உலகத்துலேயே இருக்கிறதுலேயே ரொம்ப வேதனையான ஒரு காரியம் அது பாட்டை பொறுத்த வரைக்கும் அது அதே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பாருங்க அவங்களே மரணத்தை வரவேற்பாங்க ஆண்டவர் சொல்லுவார் மோசை கிட்ட நீ மலைக்கு மேல வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் நீ நூத்தி இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு பாரு நீ வந்து யோசாவை ரெடி பண்ணும் பாரு அதே மாதிரி ஆரோனு அதை விட ஆரோன்ட்ட சொல்லுவார் கூட்டு போய் எலியேசரை கூட்டி வந்து அவன் வஸ்திரத்துக்கு அவன் மேல போடு அப்படிம்பார் போட்ட உடனே ஆரோன் அங்கேயே மறித்தான் இருக்கும் அப்படியே அங்கேயே மறித்தான் பாருங்க இதெல்லாம் வந்துட்டு அவங்க மரணத்தை ஏற்றுக்கொள்றாங்க அது மட்டும் இல்லை எலியா கிட்ட சொல்லுவாரு உன் ஸ்தானத்துல எலிசாவை அபிஷேகம் பண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம் உங்க முடிஞ்சிருச்சு அவன் தொடங்க போறான்னு அர்த்தம் இவ்வளோ தெரிஞ்ச எளியாவுக்கு நல்லா தெரியும் என்னுடைய வாழ்க்கை உலகத்துல முடிஞ்சிருச்சு நான் பரவதுக்கு போக போறேன் சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன் அந்த நிலைமை வரணும் மரணத்தை கண்ட பயம் வரக்கூடாது ஏன்னா புதிய ஏற்பாட்டில் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டிருக்கிறது நாம இங்கே விட போறோம் இங்கே விட எங்க தரமா போக போறோம் இதை விட மேன்மையான சந்தோஷமான நிம்மதியான தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம் பேரடைஸ் ஸ்கூலில் போக போகிறோம் கூட இலைப்பாறை போக போகிறோம் இந்த மாதிரி இருக்கக்கூடியதான உபத்திரவத்தின் உலகத்தை விட்டு போகிறதுக்கு ஏன் அவ்வளோ வருத்தம்னு தெரில எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்துச்சு எங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு சீன நான் நண்பர் ஒருத்தருடைய மரணத்தில் ஒரு சைனீஸ் அவர் அவர் வந்து அவருடைய தகப்பனார் இறந்துட்டார் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் இறந்துட்டார் ஸோ அவரை பார்க்கறதுக்கு அந்த ஃப்யூனலுக்காக நாங்கள் போகிறோம் யூஷுவலாக நாம் எப்படிப்பட்டவங்க நாம் மரணம்னாலே ஒரு துக்க வீடு நம்மளை பொறுத்தா வரைக்கும் அப்படிதானே ஸோ நாங்கள் வந்து ஒரு துக்க முகத்தோடு கூட ஏன்னா அந்த வீட்டுக்கு போகிறோமே துக்க முகம் மற்றபடி நம்ம நார்மலாக காஃபியெல்லாம் குடிச்சுட்டு தான் போனோம் அந்த வீட்டுக்கு போகிறோமேனு துக்க முகத்தோடு போகிறோம் ஸோ அங்கே போய் அந்த நண்பனோட கூட துக்கத்தில் கலந்து கொள்ளலான்னு போகிறோம் அந்த வீட்டுக்கு போனால் அவன் எங்களை சிரிச்சுக்கிட்டே வரவேற்றுறார் வாங்க பிரதர் ப்ரைஸ் தலாட் வாங்க வாங்க அப்பாவை பாருங்க அப்படின்னு அப்பாவை பாருங்கன்னா ஏதோ உட்காந்துருக்கிறவரை பார்க்க போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க பார்த்தா அந்த காஃபின் பாக்ஸில் வச்சுருக்கிறாங்க சுற்றி பாக்குற எல்லாம் உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் பார்க்குறோம் ஒரு பிரேக்பாஸ்ட் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சந்தோஷமா இருக்கிறாங்க ஒருத்தர் கூட அங்கே அழுததாக பார்க்கவே முடியல யாருமே அந்த துக்கத்தோட நம்ம இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்போ நான் வந்துட்டு அனுதாபங்கள் சொல்ல போறோம் கண்டலன் சொல்ல போறோம் அப்படி சொன்னோடனே அவரு என்ன பார்த்து சொன்னாரு ஏன் உங்க முகம் இவ்வளோ சோகமா இருக்கு இல்லை அப்பா யாரு கமான் பாஸ்டர் அப்பா பாஸ்டர் பாஸ்டர் நம்ம நம்ம ஏன் அவர் கூட விட கிட்ட சந்தோஷமா ஆண்டவர் இருப்பாருன்னு அவர் சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மெச்சூரிட்டி நம்ம என்ன சொல்லுவோம் ஒரு பையன் அழுவாம இருந்தானா கல்லு மனசு அவனுக்கு அப்பா செத்து இருக்கிறாரு அவன் அழுறானா பாருங்க அவன் மனசு கல்லு மனசு அதுக்காகவே அழுறவன் கொஞ்சம் பேர் இருக்கிறான் அது வேற விஷயம் ஆனா இந்த நிலமையில அவன் சந்தோஷமா சொல்றான் எங்க அப்பா பரலோத்து போயிருக்கிறாரு இந்த மரணம் நிச்சயமாய் சம்பவிக்க வேண்டியதான ஒரு விஷயம் அது கர்த்தர் நியமித்தது நம்மை பொறுத்த வரைக்கும் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டு விட்டது நாம சந்தோஷமா கத்திர சந்திக்க போகிறோம் அப்படி இருக்கும்போது போது நாம ஏன் அதுக்காக துக்கப்படணும் கர்த்தர் நியமிக்கிற நாளுக்கு முன்னாடி உங்களை என்ன யாரும் இங்க இருந்து எடுக்கவே முடியாது ஒருத்தராலையும் இங்க இருந்து பரலத்து கூட்டிட்டு போக முடியாது அதே நேரத்துல கர்த்தர் நியமிச்ச பிறகு அந்த நாள் அவர் டைமை பிக்ஸ் பண்ணிட்டாருனா தான் நல்லது போராடி கீராடி வாங்குறது நல்லதே கிடையாது இந்த காலை வேலையில நம்ம சொல்லும் போது ஒரு சிலருக்குலாம் கொஞ்சம் காலையில பிரேயர்ல இவர் மரணத்தை பத்தி பேசுறாரு இன்னும் நமக்கு மரணம் வந்து அபசகுனமாவே தெரியுது மரணம் வந்து ஒரு துக்கமான இல்லைங்க உண்மையிலேயே இந்த பூமியை கடந்து நான் நித்திய வீட்டுக்குள் பிரவேசிக்கிறேன் நான் இந்த பூமிக்கு வந்ததே அந்த நித்திய வீட்டுக்கு போய் நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அதுக்காகத்தான் இந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எனக்கு ஒரு பிராக்டிஸ் வச்ச ஆண்டவர் அந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கறது தான் மரணம் நான் அதை சக்சஸ் பண்ணிட்டேன் நான் இன்னும் சக்சஸ் பண்றதுக்கு டிலே ஆகிறது தான் என் வாழ்நாட்கள் என்னை நம்பி கொடுத்த வேலைகளை நான் முடிச்சுட்டேங்கிறது தான் மரணம் கர்த்தர் என்னை நம்பி கூட்டிட்டு போக ஒரு மரணம் அப்படி இருக்கும்போது நான் அந்த மரணங்கிற வேர்டு எனக்கு தப்பா படுது இல்லை அது என்னை பாஸ் பண்ண வச்சு என்னை மேலான இடத்திற்கு கொண்டு போகுது போகுது அழிவுள்ளதான சாவுக்கியும் தரித்துக் கொள்ளும் போது தெளிவா பிரியமானவர்களே மற்றவர்களை போல மறித்து போனவர்களை குறித்து அடைந்தவர்களை குறித்து நீங்கள் துக்கமா இருக்க அறிவில்லாதிருக்க இருக்க எனக்கு மனம் இல்லை நீங்க துக்கமா இருக்கணும்னா அறிவில்லாதவங்கன்னு சொல்றாரு ஒன்னு தசுமைக்க நாலாம் அதிகாரத்தை வாசிப்பாருங்க பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை அவர் அப்படிதான் சொல்றாரு துக்கமா இருக்கிறது ஒரு அறிவில்லாத தனம் அப்படின்னு எழுதுறாரு நம்ம அப்படி நேரடியா சொன்ன நீங்களா கோச்சிப்பீங்க உண்மை இதுதான் இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் நியமித்ததான ஒரு மிக முக்கியமான காலகட்டம் நம்முடைய லைஃப் அது எத்தனை வருஷம் ஒருத்தருக்கு நியமித்தார் இப்ப இயேசு யோசித்து வருங்க முப்பத்தி மூன்றரை வயசு தான் சரி இயேசுக்கு தான் அவர் கடவுள் விட்டுருங்க உங்களுக்கு தெரியுமா இந்த உலகத்தையே எழுபது சதவீதம் சக்சஸ் பண்ண அலெக்சாண்டருக்கு முப்பத்தி மூணு வயசு தான் முடிச்சுட்டேன் வேலை முடிஞ்சிருச்சு எத்தனையோ ஆட்கள் உலகத்தை சாதிச்சவங்கலாம் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க அதனால அவங்களா வந்துட்டு புகழடையாமல் போயிட்டாங்களா இல்லைங்க கர்த்தர் நமக்கு நியமிச்ச வரைக்கும் நம்ம இருப்போம் உண்மையா இருப்போம் உத்தவமா இருப்போம் கர்த்தர் கொடுத்த வேலையை நல்லபடியா செய்வோம் அதுக்கு அடுத்து கர்த்தர் கூப்பிடும்போது சந்தோஷமா போவோம் நம்ம துக்கமா ஆகல எப்படி பரம தகப்பனை பார்க்க போறோம் ஏன் நம்ம துக்கமா போனோம் சந்தோஷமா தானே போனோம் இப்போ நம்ம ஜோம் பண்ண போறோம் தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம் ஆண்டவரே எனக்கு நியமித்திருக்கிற நாளளவும் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு சந்தோஷமா அவன் சந்திக்க வரணும் ஆண்டவரே காலை காலவேலையில சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பன இந்த அருமையான காலை வேலைக்காக ஸ்தோத்திரம் நீர் எங்களுக்கு நியமித்தவைகளை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ள நாங்கள் சந்தோஷமாய் வருகிறோம் எங்கள் கண்கள் காணாததும் எங்கள் காதுகள் கேட்காததும் எங்களுக்கு நியமித்து வைத்ததுமான அந்த மகா மேன்மையை சுந்தரித்து கொள்ள நாங்கள் வருகிறோம் ஆண்டவரை எங்களுக்கு நியமித்த நாளில் நாங்கள் அதை வந்து சுதந்திரத்து கொள்வோம் எங்களுடைய பார்வை நோக்கம் எண்ணம் எல்லாம் அதன் மேலேயே இருக்கட்டும் ஆண்டவரே பவுல் சொன்னது போல எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன் நாங்கள் ஒவ்வொருத்தரும் கீழானவைகளில் மேலான அந்த ஆசிர்வாதையே நோக்கி ஓடுகிறவர்களாக அதை பெற்றுக்கொள்ள வாஞ்சை உள்ளவர்களாக எப்போ நீ அழைக்கிறீரோ அப்பொழுது வந்து சந்தித்து அதை பெற்றுக்கொள்ள அந்த பரிசுகளை பெற்றுக்கொள்கிற ஒரு பிள்ளைகளாக சந்தோஷத்தோடு வருகிறவர்களாக எங்களை மாற்றும் செய்தது போல நாங்கள் இன்னும் துக்கமாயிராதபடி தேவனாகிய கர்த்தர் உண்மையான மெய்யான சந்தோஷத்தினால் எங்களை நிரப்பும்படி நாங்கள் வழி நடத்தும் நாமத்தில் பிதாவே